Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேந்திரம் பழம் வச்சு சிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நேந்திரம் காயில் செங்காயாக இருக்கும்போது நம்ம சிப்ஸ் போடுவோம். சிப்ஸ் சூப்பராக இருக்கும். பழத்துலேயும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் போடுறப்ப என்னென்ன வேலையெல்லாம் நடந்ததுங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பழத்தோட ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் தோலை நம்ம நீக்கிட வேண்டியதாங்க. நீக்கிட்டு இது ஸ்லைசரில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நைஸாக வரும், நமக்கு போடுறதுக்கு சிப்ஸும் ஈஸியாக பொரிஞ்சு வரும். ஆனால் ஸ்லைசரில் வச்சு சீவும் போது இந்த பழத்தை வச்சு கண்டிப்பாக சீவவே முடியலைங்க. ஒன்று ரெண்டு விழுந்துச்சு, அப்படியே முழு முழு பழமாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் நான் பார்த்தேன், இந்த கத்தியை வச்சு நைஸ் நைஸாக நமக்கு தகுந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் காய விடணும். முக்கியமாக இது பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மற்ற ரீஃபைண்ட் ஆயில் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. மிதமான தீயில வச்சுட்டு எல்லாத்தையும் இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா இப்போ நான் உள்ள சேர்த்துக்கிறேன். ஆனால் பார்த்து நிதானமாக சேர்த்துக்கணும், எண்ணெய் கையில் தெரிச்சிடும். நல்லா சிவந்து வரட்டும். ரெண்டாவது இதோட பபுள்ஸ் எல்லாமே அடங்கி வரணும். அப்போ இந்த வாழைப்பழம் கண்டிப்பாக நமக்கு வெந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். ஆனால் வாழைப்பழம் இதில் வந்து போடும்போது மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்காது. ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாழைக்காயில் போடும்போது தான் மொறு மொறுன்னு நமக்கு சிப்ஸ் மாதிரி நல்லா கிடைக்கும். இப்போ நல்லா சிவந்து வந்துடுச்சு. ஆனால் எங்கள் வீட்டு குட்டீஸ் இதை பொரிச்செடுக்கும் போதே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் போல் உப்பு தண்ணி இது உள்ளார சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த வாழைப்பழத்தோட அந்த உப்பு தண்ணியும் சேர்த்து அதில் உள்ள உப்பு சுவையோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இப்படி தான் பொங்கி வரும். பயப்பட வேண்டாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுக்க வேண்டியதுதான். பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம அப்போ அந்த பக்கமும் இந்த பக்கமும் பெரட்டி பெரட்டி எடுத்துட்ட பிறகு நம்ம மாற்றிக்கலாம். இந்த சிப்ஸு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடையில் கொடுத்து வாங்குறத விட வீட்டிலையே நம்ம சுத்தமாக செஞ்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து வாழைக்காயில் இருக்கிற மாதிரி மொறு மொறுன்னு மட்டும் இருக்காது. கொஞ்சம் சவுச்சவுன்னு இருக்கும், கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் கொஞ்சம் கருக விட்டு எடுத்தீங்கன்னாக்கா செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வாழைப்பழத்தில் நல்லா செவரணும். முருக செவர விட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் சாப்பிடும்போது நல்லா தான் இருந்துச்சு. ஆனாலும் நல்லா செவர விட்டு கருவை விட்டு நம்ம எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வைஸ் செமையாக இருந்தது. நான் அதை எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அதனால தான் அதை சும்மா சும்மா திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். ஒரு சில சிப்ஸ் நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. பாக்கி எல்லாமே சவு சவுன்னு தான் இருந்தது. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. வாழைப்பழத்தில் நான் மொத மொதல் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டுங்கிறத உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி வாழைப்பழத்தில் சிப்ஸ் போட்டு காமிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். Thank you.